திட்டமிட்டு புறக்கணித்த இந்திய கிரிக்கெட் போர்ட்... தமிழனா யார் என்று காட்டிய நடராஜன். தமிழன்டா எந்நாளும் சொன்னாலே திமிரேறும். ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடி வரும் தமிழக வீரர் நடராஜன் மிரட்டலாக பவுலிங் செய்து முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தியதால் அவரை இந்த முறையாவது T20 உலகக்கோப்பை இந்திய அணியில் எடுக்க வேண்டும் என்று கிரிக்கெட் ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஹைதராபாத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் மோதின. இந்த போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய பெங்களூரு அணி 3 ஓவர்களில் 43 ரன்களை குவித்திருந்தது. இதனால் ஹைதராபாத் அணியின் கேப்டன் கம்மின்ஸ் நடராஜனுக்கு பவுலிங் வாய்ப்பு கொடுத்தார். நடராஜன் வீசிய முதல் பந்திலேயே விராட் கோலி பவுண்டரி அடித்தார். இதனால் சுதாரித்துக் கொண்ட நடராஜன் பந்து வேகத்தை குறைத்து பவுலிங் செய்தார். அந்த ஓவரின் 5வது பந்தை வீசிய நடராஜன் பெங்களூரு அணியின் முக்கிய விக்கெட்டான டூப்ளசிஸ் விக்கெட்டை வீழ்த்தினார். தொடர்ந்து பவர் பிளேவிலேயே 2 ஓவர்களை நடராஜன் பந்து வீசினார். நடராஜனின் பவுலிங்கை எதிர்கொள்ள முடியாமல் திணறி வந்த பெங்களூரு அணி 2 ஓவர்களில் 16 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதனையடுத்து 18வது ஓவரில் பந்து வீசிய நடராஜன் பெங்களூரு அணிக்கு 12 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்தார். தொடர்ந்து கடைசி ஓவரில் பந்து வீசிய நடராஜன் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினார். இதன் மூலம் நேற்றைய போட்டியில் 4 ஓவர்களில் பந்து வீசிய நடராஜன் மொத்தமாக 39 ரன்களை மட்டுமே கொடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி தூள் கிளப்பினார். இந்த சீசனில் இதுவரை 6 போட்டிகளில் விளையாடியுள்ள நடராஜன் மொத்தம் 12 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இவ்வாறு பவுலிங்கில் நல்ல ஃபார்மில் இருக்கும் நடராஜனை இதுவரை இந்திய அணியில் தேர்வு செய்யாமல் இருப்பது வேதனை அளிப்பதாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக 2021 T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் நடராஜன் எடுக்க ஆர்வமாக இருந்ததாகவும், ஆனால் அவருக்கு ஏற்பட்ட காயம் காரணமாக தேர்வு செய்ய முடியவில்லை என்றும் அணியின் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி தெரிவித்திருந்தார். அதன் பிறகு நடராஜன் இந்திய அணிக்கு கம்பேக் கொடுக்கவே இல்லை. தொடர்ச்சியாக TNPL, Ranchi என பல்வேறு கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாடி வந்த நடராஜன் பவுலிங்கில் ஃபார்முக்கு வர முடியாமல் தடுமாறினார். அவரது காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக அவரால் மீண்டும் ஃபார்முக்கு வர முடியாமல் போனது. இப்படியான நிலையில்தான் நடப்பாண்டு IPL cricket தொடரில் தனது பவுலிங் திறமையை அனைவருக்கும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். நடராஜனின் அபாரமான பவுலிங் திறமையை பார்த்து வியந்து போன கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த முறையாவது T20 உலகக்கோப்பை தொடருக்கான அணியில் அவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி வருகின்றனர். ரசிகர்கள் வலியுறுத்தி வந்தாலும் தமிழக வீரர் நடராஜனுக்கு இந்த முறையாவது இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. எவ்வாறாயினும் வாய்ப்பு கிடைத்தால் தமிழக வீரர் நடராஜன் கண்டிப்பாக திறமையை நிரூபிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் தொடர்ந்து இந்திய அணியில் இடம் பிடிக்க கடுமையாக போராடி வரும் நடராஜனை திட்டமிட்டு கிரிக்கெட் போர்ட் புறக்கணித்து வரும் நிலையில் தமிழண்ணா யார் என்று காட்டும் விதத்தில் நடப்பு IPL போட்டியில் மிகச் சிறப்பாக விளையாடி வருகிறார் நடராஜன்.
உங்கள் தின சேவல்.